பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, என் பேர் முகம்மது, என்னுடைய கேள்வி, Nestle டிஸ்ட்ரிபியூட் எடுத்து நடத்தலாமா, இதில் வேலை செய்யலாமா? ஏனென்றால் இது யூதர்களுடையது, பாவம் என்று சொல்கிறார்கள், செய்யலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெஸ்லேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி நிறைய பொருட்களை தயாரித்து உலகம் முழுவதும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரபலமாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பால் பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான செர்லாக்கு, லெக்டோஜனு, அது மாதிரி சாக்லேட்டு, மில்கி பாரு, மஞ்சு, கிட்கேட்டு, இந்த மாதிரி சாக்லேட் தயார் பண்ணுறாங்க. நிறைய டீ காஃபி தயார் பண்ணுறாங்க. நெஸ்கஃபி, சன்ரைஸ் அதெல்லாம் தயார் பண்ணுறாங்க. அது மாதிரி noodles, Maggi noodle, sauce, ketchup, இவ்வளோ ஏராளமான நூற்றுக்கணக்கான பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் எடுத்து மாவட்ட அளவில் விற்பனை செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் கடைகளுக்கு கொண்டு போய் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை, ஒரு தொழிலை பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சா அது கூடாதுங்கிறாங்களே, அது கூடுமா கூடாதான்னு சொல்லி கேட்குறாங்க. நாம் விற்பனை பண்ணக்கூடிய பொருள் மார்க்கத்தில் இந்த பொருட்கள், இப்போ நம்ம இந்த Nestle தயாரிப்பாக நாம் பார்க்கிற நம்ம அறியக்கூடிய பொருட்கள் ஒன்றும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஹராமான பொருட்கள் இல்லை. அப்ப ஹலாலான அனுமதிக்கப்பட்ட நாமும் சாப்பிடலாம். நாம் எதை சாப்பிடலாமோ அதை நாம பிறருக்கு விற்பனையும் செய்யலாம். அதுக்கான வேலைகளை செய்து அது அதன் வழியாக பொருளீட்டும் செய்யலாம். மார்க்கத்தில் அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவங்க எந்த கிரவுண்டில் கேட்குறாங்கன்னா, அது ஒரு யூதனுடையது, அது யூதனுடையதா இல்லையா நமக்கு தெரியல, ஆனால் யூதனுடையது, யூதன் தான் அதனுடைய ஓனராக இருக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரியான ஒரு தொழில் எடுத்து செய்யலாமா? ஏன் அப்படி கேள்வி வருதுன்னு கேட்டால், யூதர்கள் நிறைய இடங்கள்ல, குறிப்பாக பாலஸ்தீன் மாதிரியான பகுதிகளில் முஸ்லிம்களுக்கு எதிராக பெரிய அநியாயங்களை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம அவங்களுடைய பொருளை எடுத்து விற்பனை பண்ணணும்னா அதில் கிடைக்கிற லாபத்தை அவங்க இந்த மாதிரியான பாவங்களுக்கும் தீமைகளுக்கும் பயன்படுத்துவாங்க தானே என்கிற அடிப்படையில தான் அந்த கேள்வி வருகிறது. மார்க்க அடிப்படையில் இதை நேரடியாக ஹராம் என்றோ தடை என்றோ சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா அனுமதிக்கப்பட்ட பொருளை தான் விற்பனை பண்றோம், நாமும் அதை சாப்பிடலாம் என்று சொல்லும் பொழுது பிறருக்கு அதை சாப்பிட கொடுத்து அதன் வழியாக நாம் ஒரு பொருள் ஈட்டுவது என்பது மார்க்கத்துல ஹராமானது இல்லை. ஒருத்தன் ஒரு கெட்டவனா இருக்கிறான், அவன்கிட்ட பொருளை வாங்கி விற்கலாமான்னு கேட்டா கெட்டவர்களிடமிருந்து வாங்கக்கூடாதுன்னு மார்க்கத்துல தடை இல்லை. அவன் கெட்டவனாகவே இருந்தாலும் அவனுக்கு நமக்குமான டீலிங் என்ன, அவன்கிட்ட நான் என்ன பொருளை வாங்குறேன், என்ன பொருளை கொடுக்குறேன், என்ன லாபத்தை பெறுறேன், என்ன லாபத்தை கொடுக்குறேன், எல்லாமே மார்க்கத்தின் வரையறைக்கு உட்பட்டு இருந்தால் அப்ப மார்க்க ரீதியா நம்ம அதை குறை சொல்ல முடியாது. அதை அதை தாண்டி ஒரு சமூக பார்வையில நம்ம பார்க்கிறோம். சமூக பார்வையில இது மாதிரி பார்த்து விலகி கொள்வது அது சிறந்ததுதான். இந்த மாதிரியான தீமையான காரியங்களுக்கு, பாவமான காரியங்களுக்கு நம்முடைய பொருளாதாரம் போய் சேரக்கூடாது. ஒரு ரூபா காசா இருந்தாலும் அப்படியே நம்ம போகணும், நம்முடைய முஸ்லிம்களுக்கு எதிராக அது செய்யப்படுது தானே என்று ஒரு பார்வை இருக்குமானால் அது ஒருத்தர் தனிப்பட்ட முறையில தவிர்த்து கொள்வதை நம்ம குறை சொல்ல முடியாது. அதே நேரத்துல அதை நாம வலியுறுத்தி நீங்க தவிர்த்து கொள்ளத்தான் வேண்டும் என்றோ, இதை குற்றம் அதில் நீங்க சம்பாதிச்சாலோ அதை நீங்க வந்து பயன்படுத்தினாலோ பாவம் என்று சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான பொருட்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வது கூட சாத்தியக்குறைவு. ஏன்னா அவர்களுடைய பொருட்கள் தான் உலகத்துல பெரும்பாலும் பயன்பாட்டில் இருக்கிறது.
ஒரு மளிகை கடைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரியான பொருட்கள் மக்க மக்கள் பயன்பாட்டில் இருக்கிற பொருட்கள் நீங்க எடுத்துக்கொண்டால் இவ இது மாதிரியான ஆட்களுடைய பொருட்கள் தான் அதிகம் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது. தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னா ஒரு எழுபது எண்பது சதவீதத்துக்கு மேல நீங்க தவிர்க்க வேண்டியது வரும். ஒரு இருபது முப்பது சதவீதம் மட்டும்தான் நீங்க வந்து பயன்படுத்துவதற்கு தகுதியானது. மற்றபடி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்சீங்கன்னா உள்ள சுத்தி வர்றதுல பெரும்பாலும் இதெல்லாம் அந்த பட்டியல் அந்த பட்டியல் அந்த பட்டியல்னு நீங்க தவிர்க்க வேண்டியது வரும். அப்ப அப்படி வ- நினைப்பது என்பது சாத்தியமில்லை. அது நடைமுறையில பிராக்டிக்கல்ல எத்தனையோ தடவை இது மாதிரியான பிரச்சனைகளின் பொழுதெல்லாம் பல தலைவர்கள் இதை ஒரு அஹ், நாம புறக்கணிப்போம், அவங்களுடைய பொருட்களை புறக்கணிப்போம் என்ற முடிவுகளை எடுத்தாருங்க தான். ஆனாலும் அந்த முடிவை அவர்களாலையும் உறுதியா நிக்க முடியல, சமூகமும் அதை கடைபிடிக்க முடியல. காரணம், அவங்க கையில தான் மெஜாரிட்டியான மார்க்கெட் அவங்க கையில தான் இருக்கிறது, அதிகப்படியான பொருட்கள் அவங்க கையில தான் இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு வாழ்வது என்பது சாத்திய குறைவானது. இந்த இந்த ஃபீல்டு மட்டும் இல்லை, இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டும் இருக்குல்ல. ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டா அதுல என்ன இருக்குது, ஒரு செல்போன் எடுத்துக்கிட்டா அதுல என்ன இருக்குது, ஒரு விவசாயம் எடுத்துக்கிட்டா அதுல உள்ள அவர்களுடைய கண்டுபிடிப்புகளும் பயன்பாட்டு பொருட்களும் என்ன இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு அறிவியல் சார்ந்த ஆமா, ஆமா, கண்டுபிடிப்புகள் சார்ந்த ஒவ்வொரு துறைக்குள்ளேயும் போனீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில அவங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அப்ப ஒட்டுமொத்தமாகவே உலகத்தை விட்டு புறக்கணிங்கிற மாதிரியான ஒரு சூழலை எடுத்தா மட்டும்தான், ஒரு முடிவு எடுத்தா மட்டும்தான் நாம அதில் நிலைச்சு நிற்க முடியும். இல்லாவிட்டால் அதுல கொஞ்ச நாளைக்கு செய்யலாம், அதுக்கு பிறகு இல்ல அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு நாம மௌனம் காக்கிற ஒரு சூழல் வந்துடும். எனவே மார்க்கத்தில் மார்க்கம் என்னைக்குமே நடைமுறை சாத்தியம் இல்லாத எந்த சட்டங்களையும் நமக்கு தரப்போவதில்லை. அல்லாஹ் படைச்சவன், படைச்சவனுக்கு உணர்வுகள் தெரியும், நியாய அநியாயங்கள் தெரியும். எனவே அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு சட்டங்களை வழங்கி இருக்கிறான். நமக்கு வழங்கப்பட்ட சட்டத்தில் இது மார்க் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட இருந்து எடுத்து வாங்கி விற்பனை செய்வது கூடுமா கூடாதானா, ஹலாலான பொருளாக இருக்கும் பட்சத்தில், அது ஹராம ஹலாலான வியாபாரமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக அதை செய்யலாம். மார்க்கத்தில் அதுல எந்த தடையும் இல்லை.